ஓசூர் மாநகரம் 4வது வார்டு 5வது வார்டு பகுதியில் மாநகராட்சி சின்ன எலசகிரியில் வார்டு சிறப்பு கூட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க நேற்று திங்கட்கிழமை அன்று காலை சுமார் 10 மணி அளவில் தொடங்கியது வார்டு சபா சிறப்பு கூட்டம் சின்ன எலசகிரி 4வது வார்டுக்கு உட்பட்ட அலுவலகத்தில் நடைபெற்றது. இதற்கு மாமன்ற உறுப்பினர் ஆறுமுகம் தலைமையில் மற்றும் மாநகராட்சியின் அரசு அதிகாரிகள் அபினேஷ் அவர்களின் முன்னிலையில் நடைபெற்றது. 4வது வார்டுக்குட்பட்ட பொதுமக்கள், அனைத்து குடியிருப்போர் சங்கத்தின் உடைய நிர்வாகிகள் மற்றும் வார்டு அரசியல் பிரமுகர்கள், நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டு அந்தந்த பகுதிகளில் உள்ள குறைகளை மனுவாக எழுதி சபா கூட்டத்திற்கு நேரில் சென்று மனு கொடுத்துள்ளார்கள். மனுக்களை பெற்றுக்கொண்ட அதிகாரிகள் உங்களுக்கு உரிய நேரத்தில் தக்க நடவடிக்கை எடுத்து சரி செய்யப்படும் என்று உறுதியளித்துள்ளனர். குறைகள் உள்ள பகுதிகளில் சின்ன எலசகிரி, ஆனந்த நகர், அம்பேத்கர் நகர், வஉசி நகர், கெம்பேகவுடா நகர் மற்றும் மாரியம்மன் கோவில் எதிரில் உள்ள கழிவுநீர் கால்வாய் மற்றும் அனுமான் நகர் சாலை வசதிகள் மற்றும் சாந்தபுரம் சாலையில் மூன்று உயர்மட்ட மேம்பாலங்கள் அமைக்கவும் மற்றும் குருசாய் கார்டன் பகுதியில் குடிநீர் வசதிகள், வெள்ளப்பா நகர் மூன்று குறுக்கு மண் சாலைகளுக்கு சிமெண்ட் சாலையாக அமைக்க வேண்டும் என்றும் மற்றும் காமராஜ் நகர் 6வது வார்டு குறுக்கு தெரு முதல் 14வது வார்டு தெரு வரை தார் சாலை, கழிவுநீர் கால்வாய்கள் வசதிகள், குடிநீர் வசதிகள், தெருவிளக்கு வசதிகள், தெருநாய் தொல்லைகள் ஆகியவை மனுவாக எழுதி மனு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் குடியிருப்போர் நலசங்கத்தின் நிர்வாகிகள் சென்னப்பன், சீமராஜா, துரைசாமி, சுந்தரராஜன், ராஜேந்திரன், சிவம், பாலாஜி, முருகன், பன்னீர், மகேஷ், மோகன், வேல், அன்பு மற்றும் சின்ன எலசிகிரி சேர்ந்த பிலான் மற்றும் பொதுமக்கள், காமராஜ் நகர் சேர்ந்த பொதுமக்கள், பெல்லப்பா நகர் பகுதியை சேர்ந்த குமரி, கல்பனா, ஸ்டீபின், ராமமூர்த்தி, மாதேவப்பா, அதே போன்று 5வது வார்டு மாமன்ற உறுப்பினர் மண்டல குழு தலைவர் ரவி தலைமையில் 5வது வார்டு பகுதியில் வார்டு சபா சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வரவேற்பு ஜி ரகு, 5வது வார்டு வட்டக்கழக செயலாளர், மாநகராட்சி உதவி பொறியாளர் திரு லோகேஷ் அவர்கள் மற்றும் வார்டு கழக நிர்வாகிகள் முன்னிலையில் வார்டு சபா கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. நிர்வாகிகள் முனிரத்னம், அண்ணாமலை, எம் ரகு, ஜனார்தன், ரவிக்குமார், பிரபாகரன், சீதாராமன், பாலாஜி, கோவிந்தராஜ் மற்றும் குடியிருப்போர் நல சங்கத்தின் சார்ந்த நிர்வாகிகள், பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.